விளங்க இறைவனுடைய அருளை வேண்டி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி உரை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ?
இன்னொரு சேர் கொண்டு வாங்க வாலண்டியர்ஸ்.
ஆ.
அந்த சேருக்கு பதிலாக வேற சேர்
ஏன் இங்க இருந்தது என்னாச்சு?
இருக்கு, அது அப்பப்போ சப்போர்ட் ஆகுது. சார்ஜ் எல்லாம் ஏறுது லேப்டாப்.
வாங்க. Thank you sir. Diwan Prince of ஆர்காட்டுக்கு sorry, தலைவருக்கு thank you sir, thank you so much, நன்றி. இதுதான் அன்பின் மொழி, இதுதான் எங்கள் மொழி. நிகழ்வில் அடுத்து பேசுவதற்காக பிஷப் நீதிநாதன் செங்கல்பட்டு டயோசிஸினுடைய ரெப்ரசன்டேட்டிவ் ஃபாதர் எஸ் அமுல்ராஜ் அவர்களை வாஞ்சையோடு வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். செங்கை திரு அவையின் இடத்திற்கு உட்பட்ட சிறப்பு மிக்க வரலாற்று புகழ்மிக்க மகாபலிபுரம் இந்த இடத்தில் சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாவிற்காக நாம் அனைவரும் ஒன்று கூடி வந்திருக்கிறோம். செங்கை திரு அவையினுடைய தலைவரும் ஆயருமான மேதகு ஆயர் டாக்டர் ஏ நீதிநாதன் அவர்களின் சார்பாக நம்முடைய என்றும் இளைய தளபதியாக திகழ்கிற திரு விஜய் சார் அவர்களுக்கு ஆயரின் சார்பாக ஒரு பொன்னாடையும், நமக்காக மெசியா எனும் மீட்பரை பெற்றுக் கொடுத்த அன்னை மரியாளுடைய திரு சுரூபத்தையும் பரிசாக ஆயர் சார்பாக கொடுப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
நமக்காக பிறந்திருக்கின்ற பாலகன் இயேசுவுக்கு ஒரு சிறிய ஒரு பாடல். பாலக உனக்கொரு பாட்டு, தூங்கிடு நீ அதை கேட்டு. பாலக உனக்கொரு பாட்டு, தூங்கிடு நீ அதை கேட்டு. ஏழை எந்தன் தாலாட்டு உனக்கு, ஏற்றுக்கொண்டால் ஆனந்தம் எனக்கு. ஏழை எந்தன் தாலாட்டு உனக்கு, ஏற்றுக்கொண்டால் ஆனந்தம் எனக்கு. ஆண்டாண்டு காலமாக நமக்காக ஒரு மீட்பர் பிறப்பார், ஒரு மெஸ்ஸியா பிறப்பார், ஒரு விடிவெள்ளியாக நம்மை விடுவிக்க ஒருவர் தோன்றுவார் என்பது இறைவாக்கினர்களுடைய இறைவாக்கு, நமக்கு இறைவாக்கினர்கள் சொன்னது. அதன்படியே நமக்காக ஒரு மீட்பர் பிறந்துள்ளார் என்கிற தேவ வசனம் நமக்கு சொல்லுகிறது. கார் இருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள் என்பது இறைவாக்கினர்கள் சொன்னது. அத்தகைய ஒரு செய்தி லூக்கா நற்செய்தி 2வது அதிகாரம் 10 மற்றும் 11வது வசனங்களில் பார்க்கிற பொழுது, இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்துள்ளார் என்பது. இதுதான் மகிழ்ச்சியான செய்தி. இயேசுடைய மெசியாவுடைய பிறப்பு என்பது உலக மாந்தர் அனைவருக்குமாக ஒரு மகிழ்ச்சி தருகிற செய்தியாக, நம்பிக்கை தருகிற செய்தியாக, புது வாழ்வை தருகிற செய்தியாக, வெளிச்சத்தை கொடுக்கிற ஒரு பிறப்பாகவே நாம் கொண்டாடுகிறோம். இது ஒரு தனிப்பட்ட குழுவுக்கானது கிடையாது. சாதி, மதம், இனம் என்று மொழி எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் உலக மக்கள் எல்லோருக்காகவும் மெசியா பிறந்துள்ளார். இன்னைக்கு இந்த ஒரு சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாவில் இதை பற்றி இந்த இறைவார்த்தையை கொண்டு சிந்தித்துக் கொண்டிருந்த பொழுது, தமிழக வெற்றி கழகத்தினுடைய புதிய தலைவராக நமக்கு திரு விஜய் சார் அவர்கள் உருவெடுத்திருக்கிறார் என்பது நமக்கு நம்பிக்கையை கொடுக்கிறது. புது வாழ்விற்கு அவர் நம்மை வழி நடத்துவார். என்றுமே நம் மக்கள் மத்தியிலே, மக்கள் பணியிலே அவர் தன்னை இணைத்துக் கொள்வார் என்கிற புது ஒரு உறுதியை, நம்பிக்கையை, செய்தியை, மகிழ்ச்சியான செய்தியாக நமக்கு கொடுப்பதாக பார்க்கிறேன். ஆகவே இன்றைய நாளில் இன்று போல் இன்னும் நிறைய புகழை பெற்று இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் நிரப்ப பெற்று தொடர்ந்து வழிநடத்தப்பட வேண்டும். அவரோடு இணைந்து செயல்படுகிற அனைவரும், அனைத்து தொண்டர்களும், பணியாளர்களும், ரசிகர்களும், இங்கு கூடியிருக்கிற எல்லோருமே அவருக்கு நம்முடைய ஜெபத்தையும் நம்முடைய உற்சாகத்தையும் நம்முடைய உடனிருப்பையும் நிறைவாக தந்து, எவ்வாறு இம்மானுவேல் தேவன் கடவுள் உங்களோடு, கடவுள் நம்மோடு, கடவுள் நமக்காக, நம்மோடு நம்மை வழிநடத்தக்கூடியவராக இருப்பார் என்கிற நம்பிக்கையில் தொடர்ந்து பணிகளை செய்ய எல்லோரும் சார்பாக வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். Thank you sir.
Thank you father.
டேய், எல்லாத்தையும் போட்டியாடா?
அன்பானவர்களே, மிக மிக முக்கியமான ஒரு தருணம் கணிந்திருக்கிறது. கடல் மேல் நடந்த கால்கள், காயங்களை சொஸ்தப்படுத்திய கண்கள், அரியாசனத்தை அல்ல அடிமை சகோதரர்களின் கால்களை கழுவி விட்ட கரங்கள். அந்த கரங்களுக்கு இந்த உலகம் ஆணியை பரிசாக தந்தது. ஆணி அடித்த கரங்களுக்கும் சேர்த்து அவர் அன்பை பரிசாக தந்தார். அவர்தான் இயேசு கிறிஸ்துநாதர். அவர் பிறந்த இந்த நன்னாளை சமத்துவ கிறிஸ்துமஸ் திருவிழாவாக மாற்றி சமூக நல்லிணக்கத்தை, சகோதரத்துவத்தை, நமது பாதை அன்பின் பாதை என்ற தெளிவை நமக்கு தந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய வெற்றி தலைவர் நமது அண்ணன் அன்பு சகோதரர் இதோ வருகிறார். சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா உரை தருகிறார்.
இது ஒரு அன்பான தருணம், அழகான தருணம். அன்பும் கருணையும் தானே எல்லாத்துக்குமே அடிப்படை.
எதுலடா?
இது ரெண்டுமே இருக்கிற மனசு தானே தாய் மனசு.
ஆ? ஏன் ஏற்கனவே காட்டிட்டு இருந்தது தானே?
நம்ம தமிழ்நாட்டு மண்ணும் அப்படிப்பட்ட ஒரு மண்ணு தானே,
ஆ,
தாய் அன்பு கொண்ட மண்ணு தானே.
ரீஸ்டார்ட் பண்ணி விடு.
ஒரு தாய்க்கு எல்லா பிள்ளைகளும் ஒண்ணு தானே.
அதான் சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணாலும் ஓகே தான், ரீஸ்டார்ட் பண்ணு.
அதனால பொங்கல், தீபாவளி, ரம்ஜான், கிறிஸ்துமஸ்னு இந்த மாதிரி எல்லா பண்டிகைகளும் எல்லாரும் சந்தோஷமா ஷேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு ஊரு தானே நம்ம ஊரு.
இங்க வாழ்க்கை முறையும் வழிபாட்டு முறையும் வேறு வேறுனாலும் நாம் எல்லாருமே சகோதரர்கள் தானே. அதனாலதான் நம்ம அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் கடவுள் நம்பிக்கை உண்டுன்னு அறிவிச்சது ஏன் தெரியுமா? உண்மையான நம்பிக்கை தான் நல்லிணக்கத்தை விதைக்கும், மற்றவங்களோட நம்பிக்கையை மதிக்க சொல்லித்தரும். எஸ், அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை இருந்துட்டாலே போதும், எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனைகளையும் ஜெயிக்கும். அது மட்டும் இல்ல, அப்படிப்பட்ட அந்த நம்பிக்கையோட ஸ்ட்ரென்த்தை பத்தி சொல்றதுக்கு பைபிள்ல நிறைய கதைகள் இருக்கு. அதை படிக்காதவங்க படிச்சு பாருங்க. அதுல குறிப்பா உன்னை பத்தி சொல்லணும்னா, ஒரு இளைஞனுக்கு எதிரா தன்னோட சொந்த சகோதரர்களே பொறாமைப்பட்டு அவனை பாழும் கிணத்தில் தள்ளிவிட்டு, அதுக்கப்புறம் அவர் எப்படி மீண்டு வந்து அந்த நாட்டுக்கே அரசனாகி தனக்கு துரோகம் செஞ்ச தன்னுடைய சகோதரர்கள் மட்டுமல்ல, அந்த நாட்டையே எப்படி காப்பாத்தினாருன்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கதைகள்லாம் பைபிள்ல இருக்கு. படிக்காதவங்க படிச்சு பாருங்க. அந்த குறிப்பிட்ட கதை யாரை பத்தின கதைன்னு நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அது உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ இப்படிப்பட்ட கதைகள்லாம் நமக்கு எதை உணர்த்துது அப்படின்னா, கடவுளுடைய அருளும் மக்களை மானசீகமாக நேசிக்கிற அந்த அன்பும் அதீத வலிமையும் அதுக்கான உழைப்பும் இருந்துட்டாலே போதும், எவ்வளவு பெரிய ஒரு போராட்டமோ ஒரு போரோ இல்லை எதிரிகளையோ ஜெயிக்கலாம் அப்படின்றது தான் இந்த கதைகள்லாம் நமக்கு உணர்த்துது. இந்த விழாவில் நான் ஒரு உறுதியை ஒன்று கொடுக்குறேன். நாமளும் தமிழக வெற்றி கழகமும் சமூக சமய நல்லிணக்கத்தை பாதுகாக்கிறதுல 100% உறுதியா இருப்போம்.
அதுல எந்த விதமான ஒரு காம்ப்ரமைஸும் இருக்கவே இருக்காது. அதனால தான் நம்மளுடைய கொள்கைகளுக்கு மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள்னு பேரு வச்சதே இந்த உறுதினால தான். கண்டிப்பா ஒரு ஒளி ஒன்று பிறக்கும். அந்த ஒளி நம்மளை வழி நடத்தும். இங்க வந்திருக்கும் அருளாளர்கள், அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். அனைத்து புகழும் எல்லாம் வல்ல இறைவனுக்கே. Praise the Lord. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். என் நெஞ்சில் குடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும், என்னுடைய தோழர்கள், தோழிகள், இந்த கிறிஸ்துமஸ் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கிற மேடையில் அமர்ந்திருக்கும் என்னுடைய எல்லா சீஃப் கெஸ்டுகளுக்கும் எங்க ரிக்வெஸ்டை ஏத்துக்கிட்டு நீங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப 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 நன்றி. Thank you. எல்லாரும் இருந்து சாப்பிட்டு போங்க. Thank you so much.
Thank you sir, நன்றி. அடுத்து நிகழ்வில் அடுத்த அம்சமாக சில சிறப்பு விருந்தினர்கள் மேடைக்கு வர போறாங்க. வாங்க.
Sweet silver bells all seem to say, throw cares away. Christmas is here, bringing good cheer to young and old, big and the bold. Ding dong, ding dong, that is their song.
நம்ம Christmas தாத்தா, நம்ம நத்தார் தாத்தா, நம்ம சாண்டா கிளாஸ் வந்துட்டாரு.
Joyful ring, everywhere, filling.
Merry Christmass வாழ்த்துக்களை சொல்லிட்டாரு வெற்றி தலைவருக்கு. கிறிஸ்துமஸ் தாத்தா வரும்போது சும்மா வருவாரா? இன்னும் ஸ்பெஷல் கெஸ்ட் கூட்டு வராரு.
நம்ம ஆசைகள் நிறைவேற போகுது, நம்ம கனவுகள் பலிக்க போகுது. நீங்க ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி தர போறாரு. குட்டி குட்டி குழந்தைகள் வானத்து நட்சத்திரம் எல்லாம் பூமிக்கு இறங்கி வந்து விட்டன. இதோ அந்த தேவதைகள். ஓ my God! அந்த குட்டி நட்சத்திரங்கள் தங்களின் பிஞ்சு கரங்களால் வெற்றி தலைவருக்கு ரோஜா பூக்களை கொடுத்து அன்பை பரிமாறுகிறார்கள். நல்ல கைத்தட்டல் தரலாமா அவங்களுக்கு? Merry Christmas! எல்லாரும் எழுந்து நிற்கலாமா? குழந்தைங்க பூ கொடுத்தா அந்த தேவகுமாரனை கொடுத்ததை போல சத்தமா ஒரு முறை சொல்லுவோம், மேரி கிறிஸ்துமஸ். சரி, குழந்தைங்க பூ கொடுத்தாங்க, குழந்தைக்கு ஏதாவது தர வேண்டாமா? வெற்றி தலைவரின் கரங்களால் இதோ நாம தரக்கூடிய கிறிஸ்துமஸ் கிஃப்ட் இந்த குழந்தைகளுக்கு.
எல்லாரும் அப்படியே சென்டர் ஆஃப் the stage ஒட்டி வரலாமா? நம்முடைய அருளாளர்கள், பெரியோர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து நிக்கலாமா? குழந்தைகள் வந்தாச்சு, குட்டீஸ்க்கு கிஃப்ட் வந்தாச்சு, இப்ப நாம cristmass கேக்கும் வந்தாச்சு.
டேய், எல்லாத்தையும் போட்டியா?
நேற்று வச்சு மட்டும்
நேற்று எடுத்தது கார்டு.
இல்லை, ஆன் பண்ணல, காட்ட மாட்டேன்.
கார்டு காட்டுறியா? அதில் காட்டுறியா?
இல்லை, லேப்டாப்.
அந்த இதில் இருக்கு பாரு, கார்டு ரீடர் இருக்கு பாரு, டேபிள் மேலே இருக்கு பாருடா, புதுசு. டேய் அதான்டா, அது எதுக்கு வாங்குறது? டேய் வயர் இருக்கு பாரு. முன்னா அடுத்தது அந்த புக் ரிலீஸ் ஃபுல்லாக போட்டியா? ஃபுல் வீடியோ போட்டியா?
ம், போட்டு.
வேற இந்த வயர் இல்லைன்னா இதில் போட்டு இது பண்ண வேண்டியதுடா. இது எதுக்கு நான் வாங்கினது?
கவனிக்கல. இல்லை, அதில் போட்டாலும்
அதை பார்க்குறேன், டெஸ்ட் பண்ணுறேன்.
கன்சோல். கேக்கின் இரண்டு பக்கங்களும் நம்மளுடைய குட்டி கெஸ்ட் எல்லாம் நிக்க, இரண்டு பக்கமும் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி நின்னரலாம். நம்ம அருளாளர்கள் பெரியவர்கள் எல்லாரும் வந்துட்டாங்க. அத்தனை பேரும் சேர்ந்து சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாவுல இதோ cristmass கேக்கை வெட்டி நம்முடைய நத்தார் திருநாள் கிறிஸ்துமஸ் பெருநாள் நல்வாழ்த்துக்களை சகோதர சகோதரிகளுக்கு அன்பை பரிமாறுவோம். மேரி cristmass, கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். உங்க எல்லா சார்பா குழந்தைகளுக்கே கேக்கை ஊட்டுவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு அந்த கேக்கை நம்ம வாலண்டியர்ஸ் வெட்டி எல்லாருக்கும் தருவாங்க. கண்டிப்பா, நிச்சயமா, உறுதியா.
ஓகே, இந்த இனிய தருணத்தை நாம ஒரு புகைப்படமா பதிவு செய்ய போறோம். முதல்ல குட்டீஸும் நம்ம அருளாளர்களும் நம்ம வெற்றி தலைவரும் சேர்ந்து ஒரு புகைப்படமா பதிவு செய்து கொள்வோம். தலைவர் அவர்கள் கொஞ்சம் முன்னாடி வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பெரியவங்களும் முன்னாடி வரணும். மலர இருக்கிற ஆண்டு மனித நேயத்திற்கான ஆண்டாக மலரட்டும். அனைத்து குடும்பங்களிலும் இல்லங்களிலும் உண்பங்களிலும் அன்பு தலை தோங்கட்டும். கேக்க மட்டும் எடுத்துட்டு குழந்தை இப்படி விழுந்துற போது ரொம்ப குட்டி குழந்தை முன்னாடி போ. பத்திரிகையோட நண்பர்களுக்காக இன்னொரு போட்டோ நம்ம பதிவு செய்து கொள்கிறோம். விஜய் விஜய் திருப்பி நிறுத்து விஜய். சாண்டா கிளாஸ் தாத்தா முன்னாடி போ. இதோ உங்களை நோக்கி வருகிறார் வெற்றி தலைவர் வருகிறார். மேரி கிறிஸ்துமஸ் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல் வாழ்த்துக்கள் நண்பர்களே. இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்த அத்தனை அருளாளர்களுக்கும் அன்பு பெரியோர்களுக்கும் பாஸ்டர் பெருமக்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கண்மணிகளுக்கும் நிர்வாகிகளுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் தாயோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி.
இந்த கார்னர்ல குழந்தைகளுக்கு கொஞ்சம் வழி விடுங்கப்பா. Thank you so much. குழந்தைகளுக்கு கொஞ்சம் வழி விட்டு தாங்க. யாரும் முன்னாடி வர வேண்டாம், அங்கேயே இருங்க, அங்கேயே இருங்க பிரதர். தலைவரே இந்த பக்கம் வர்றாரு, நீங்க அங்கேயே இருங்க பிரதர்.